ஆ ஆ ஆ ஆ அப்படி போட்டு அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படி ஸ்டார்ட் பண்ணுறது.
அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமி வாடுதே. அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமி வாடுதே.
இப்படி பல்லவி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன மியூசிக் என்ன பண்ணுறது, டைரக்டர் எப்படி ஷா ஷார்ட் எடுப்பார் அப்படின்னு யோசிக்கிறேன். யோசிச்சா அடுத்த லைன் வந்து நதியோரம் பிறந்தேன் கொடி போல வளர்ந்தேன்னு வருது. அதனால் டைரக்டர் வந்து ஒரு ஆற்று பக்கமாக ஹீரோயினை நடக்க வச்சு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நதியை எப்படி மியூசிக்கில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தக தகதம் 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 தக தகதம் தகதம் இந்த அலை வந்து போகுது, சின்னதாகுது சின்னதாகுது, கரையோட கலந்து கலந்துருது. அது மாதிரி.
நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். உறங்காத உறங்காத கண்களுக்கு கொலை கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்கேன், கைப்பிடிக்க வருவாரோ அந்த கிளி உன்னை தேடுதே.
ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவாரம் பூமேனி வாடுது.
அடுத்து எப்படி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா கனவோடு சில நாள்னு வருது. இந்த பொ இந்த இளம் பொண்ணு வந்து இந்த கதாநாயகி எவ்வளவு கனவுகளோடு அவளுடைய வாழ்க்கையை கழிச்சிருந்திருக்கா அப்படிங்கிறத வந்து அந்த லைனு ரெண்டு லைனும் சொல்கிறதுனால கனவுல போகிறதுக்கு வந்து ட்ரீம் வேர்ல்டில் அவள் ட்ராவல் பண்ணுறா அப்படிங்கிறதுக்காக அந்த கனவை வந்து என்ன பண்ண க கனவுக்கு போகிறதுக்கு ஒரு டிரான்சிஷன் வேணும் இல்லையா? இந்த கனவு கனவுல போகிற ஒரு ட்ராவலுக்கு வந்து ஒரு ஓபோ பிளேயர் வந்து அந்த நேரத்தில் இருந்தார். அவரையும் ஓபோவையும் ஹம்மிங்கையும் சேர்த்து கொடுத்து அதை வந்து மியூசிக்காக பண்ணி அந்த அந்த டிரான்சிஷனுக்காக வந்து இந்த லீடு வயலின் லீடை கொடுத்துட்டு
கனவோடு சில நாள் நனவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். கனவோடு சில நாள் நனவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். மழை பெஞ்சா மழை பெஞ்சா வித விதைச்சு நாத்து நட்டு கருதறுத்து போரடிக்க போன மாமே பொழுதிருக்க வருவாரோ அந்த கிளி ஒன்னு தேடுதே.
அடுத்து வந்து களத்து மேட்டில் வந்து போரடிக்க பொண்ணு பொண்ணுமாவன் பொழுதிருக்க வருவானோன்னு சொன்னதுனால நெக்ஸ்ட்டு களத்து மேட்டுக்கு தான் டைரக்டர் இப்போ வந்து ஷார்ட் வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மியூசிக்கை வந்து அப்படி பண்ணுறேன்.
நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். குழி போட்ட
புள்ளி போட்ட ரவிக்காரி புளியம்பு சேலக்காரி யார் கன்னி அந்தன் காவல் அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுதே. ஏ அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மேனி வாடுதே. இப்ப பாடினது இளையராஜா பாடுறான்னு நினைக்காதீங்க. அந்த கிராமத்துல இருந்து வந்தானே அந்த சின்ன பையன் தான் இப்ப பாடிக்கிட்டு இருக்கான்.